ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்துவார் கங்கை நதிக்கும் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இருபத்தி நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நேபாளம்
தொல்லையேறும் விரவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே.
காட்மாண்டூரை சேர்ந்த தன் பகதூர் ஐயா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அவர்கள் ஆன்மா சிவலோகம்
ஒன்னொன்னு குடுமா குடுமா
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன்,
சென்று சாந்தியடைய நமது சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும், அவர்கள் பிள்ளைகள், பேரன், பேத்தி அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையுள்ள சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம். ஹரி ஓம். எஜமானசிய சக குடும்ப சக பரவரிசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்விய
ஒரு மணி நேரம் சாமி.
திருவாசகம் எனும் தேன்.
சிக்கிருதி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனக்கர்பஸ்தியத்தை வியாபாரஸ்தானே பௌத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்பிருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஒன்று ஒன்று போதும்.
நம சிவாய. ஓம் நம சிவாய.
देर देर जगह में रुको रुको, देर देर देर, ठीक है। साइलेंट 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 मूंज करिए मैं
நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே.
और
சிவன் வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே.
கொடுத்துரு கொடுத்துரு. ठीक है ठीक है ठीक है, ले लिया चलो।
நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே. சிவன் வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே.
हाँ, एक एक भाई, एक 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 भाई।
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க.
हाँ, बुला रहा आ रहा है मैं बाबा जी, बुला रहा आ रहा है। उमर कुड़। अरे अरे
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
ए एक ले लिया चलो। हाँ।
தாழ்வாழ்க.
அவ அவர் அந்த அம்மா கொடு, அந்த அம்மா வாங்கிருச்சா?
நீங்காதான் தாழ்வாழ்க.
அந்த அம்மா.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
उधर चलेगा। आओ। अरे दूसरा ना ना ना, हाँ, चलो चलो।
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
अरे पहले ले लिए, चलो। कितना टाइम है?